அப்படின்னா பின்னாடி திரும்பி பார்க்கணும். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா நான் எப்பவுமே நெக்ஸ்ட் என்ன, நாளைக்கு என்ன, அடுத்த வருஷம் என்ன, 10 இயர்ஸ். நேற்று வரைக்கும் அதை நான் திங்க் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நான் எனக்கு சுதாகர் சொல்லிட்டு பேச சொல்லியிருக்காங்க, உங்களை பத்தி நீங்க பேசுங்கம்மா அப்படின்னு. என்னை பத்தி பேசணும்னா பின்னாடி போகணும். பரவாயில்ல, என்ன பின்னாடி கொண்டு போக வச்சிருக்கிறாங்க. ஒரே நாள்ல இந்த இடத்துக்கு வர முடியுமானா நிச்சயம் வர முடியாது. அதுக்கு ஹார்ட் ஒர்க் வேணும், கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் வர முடியும். அதே மாதிரி மேலிருந்து யாரும் ஓகே, ஸோ என்னுடைய ஸ்டோரிஸ் ரொம்ப பேருக்கு தெரியாது. நான் வந்து சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்தவன். தச்சூர்ன்ற ஒரு கிராமம், குக்கிராமம், இன்னைக்கும் அப்படியே இருக்கு. ஒரே ஒரு பெட்டி கடையோடு இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஆனா சிங்கிள் மதர், அப்பா இல்ல, அம்மா பிரிஞ்சு வராங்க. 3 மந்த்ஸ் பிரெக்னன்சி டைம்ல எங்க அம்மா பிரிஞ்சு வந்திருக்காங்க. அப்ப இந்த குழந்தை வேண்டாம், எப்படி வளர்க்க போறோம் அப்படின்ற போது நிறைய இன்ஜெக்ஷன் எல்லாம் எடுக்கிறாங்க. அதையும் மீறி பிறந்திருக்கேன். அப்பவே போராட்டம் தொடங்கி அதுக்கப்புறம் எங்க தாத்தா தான் எங்களை வளர்க்கிறார். நாலு மாமாங்க, தாத்தா தான் வளர்க்கிறார். அவருடைய வியூஸ் என்னுடைய இதுல வந்து ரொம்ப தாக்கம் அவரோட அதிகமா இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்றாரு. அப்போ வந்து படிச்சவங்க முன்னாடி ஒரு சைன் வாங்குறதுக்கு கை கட்டி நிக்கணும். அப்ப நம்ம பிள்ளைங்க ஏன் படிக்க வைக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எங்க பெரிய மாமா. சோ மொத்தம் நாலு மாமாங்க, மூணு மாமாங்க படிச்சுட்டாங்க. எங்க சின்ன மாமாவும் எங்க அம்மாவும் படிக்கல. எங்க அம்மா ஒரு வார்த்தையை ரஜிஸ்டா இருக்கிறதால ஸ்கூல் விட்டு நிப்பாட்டிட்டாரு, அவ்வளவு செல்லம். ஆனா எங்க அப்பா கிட்ட அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. திரும்பி வரும்போது அவருடைய தாட் சேஞ்ச் ஆகுது. அடுத்த ஜெனரேஷன் வந்து படிக்க வைக்கிறதோடு மட்டும் இல்லாம பிசினஸ் கொண்டு போகணும் அப்படின்னு. என்ன எப்படி மோல்டு பண்ணாருன்னா, நீ பிசினஸ் போகணும், நீ உட்கார்ந்து இருக்கணும், உன் முன்னாடி அத்தனை பேரும் கை கட்டி நிக்கணும். அது மட்டும்தான் என் மைண்ட்ல இருந்துச்சு. அது மட்டும்தான் சொல்லி வளர்த்தாரு. அப்போ நான் வந்து 12th முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றேன், கிறிஸ்டியன்ஸ்ல தெரியும், அஸ்பைரன்ஸ் சிஸ்டர்ஸ் நன்னா போறதுக்கு அஸ்பைரன்ஸ் ஒரு இது இருக்கும். ஸோ ஒன் இயர் அங்க போகிறேன் நான், சிஸ்டர் ஆகலாம் அப்படின்ட்டு. அப்ப அங்க இருக்க ஃபாதர் லாரன்ஸ் சார் சொல்றாரு, இந்த சிஸ்டர்லாம் உங்க வீட்டுல எல்லாரும் பொண்ணு வந்து ஒவ்வொரு பொண்ணு தான் இருக்காங்க. எங்க அம்மம்மா, அம்மம்மாவோட அம்மா எல்லாம் ஒரு ஒரு பொண்ணு தான், எனக்கும் இருக்கிறது ஒரு பொண்ணு தான். ஸோ அதுவும் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு பையனா வந்துட்டாங்க. ஸோ ஒரு பொண்ணு அப்படிங்கும்போது நீ படிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு விருப்பம் இருந்தா வரலாம் அப்படின்றாங்க. ஸோ அந்த டைம்ல படிக்கும்போது டீச்சர்ஸ் ட்ரைனிங் போய் ஜாயின் பண்ணேன். Diploma course, 2 years course முடிச்சுட்டு, முடிக்கும் பொழுதே ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் பொழுதே தாத்தா இறக்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். எங்க அம்மா எப்படி எங்களை படிக்க வைக்க போறாங்க, என் அண்ணனும் நானும் இருக்கிறோம், எப்படி படிக்க வைக்க போறாங்க அப்படின்ட்டு. என் அண்ணன் 3 இயர்ஸ்.
ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. என்னையும் ஹாஸ்டல் சேர்க்க ட்ரை பண்ணாங்க. கிருஷ்ணாண்டில கொண்டு வந்து ராயபுரத்துல சேர்த்தாங்க, சேர்த்தாங்க. ஓடி வந்துட்டாங்க வயசுலயே. திருப்பி நைன்த்ல கொண்டு போய் கடலூர்ல சேர்க்கிறாங்க. போற வழி ஒரு வழி, வர வழி ஒரு வழி போனால வர வழியில திரும்பி வந்துட்டேன். ஏன்னா எங்க அம்மா விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்க ஆள் நான் ஹாஸ்டல்ல இருக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டுக்கு கூட போகாம இருக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஒரு டூர் போறோம். அப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அங்கே இருக்கும்போது ஏன் பியூட்டிஷியன் கோர்ஸ் நம்ம படிக்கக்கூடாது? அங்கதான் என்னுடைய இது ஸ்டார்ட் ஆச்சு. 89ல அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு. அப்ப எங்க அம்மா கிட்ட கேட்கிறேன், நான் என்ன நான் கோர்ஸ் படிக்கலாம்னு நினைக்கிறேன், நான் இப்போ பிசினஸ் போறேன். அதெல்லாம் நம்ம வீட்டுல சரி வராது. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு பியூட்டிஷியன்ஸ்னா பியூட்டி பிசினஸ் ஓனர்ஸ்ங்கிற ஒரு அங்கீகாரத்தை வந்து மிஸ்டர் சண்முகம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். ஆனா அன்னைக்கு பியூட்டிஷியனா, சலூனா, முடி கட் பண்றதா, அதுக்கா நம்ம ஃபேமிலில அந்த மாதிரி போக மாட்டாங்க, நீ கல்யாணம் பண்ணிட்டு தயவு செஞ்சு போயிடு அப்படின்னு. ஸோ அதே மாதிரி 91ல மேரேஜ் பண்ண, எனக்கு 19 இயர்ஸ்ல மேரேஜ் நடக்குது. அவர்கிட்ட போய் நான் சொல்றேன், நான் எனக்கு இது மாதிரி ஆசை இருக்குங்க, நான் பியூட்டிஷியனா போகணும், பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கணும். அம்மா, நீ டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிச்சதுனால தான் உன்னை நான் கல்யாணமே பண்ணேன், எங்க வீட்டுல எல்லாருமே டீச்சர்ஸ், அதனால ஒழுங்கு டீச்சிங் வேலையை பாருங்க. பட் அந்த 4 o'clock மேல என்னால் வந்து ஒண்ணுமே பண்ணாம இருக்கவே முடியாது. ஏன்னா நான் ஒர்க்கஹாலிக். அப்புறம் அந்த 4 o'clock வந்து சும்மாவே வந்து 7 இயர்ஸ் ஆச்சு. அவரை கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி, ஓகே போ, ஆனா நீ சும்மா படிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பாரு. ஸோ வரேன் ஒரு ஏப்ரல் மேல வந்து நான் 97ல வந்து சென்னையில வந்து படிக்கிறேன். படிச்சு முடிச்சு திருப்பி திருப்பி ஜாப் கேட்பேன். எனக்கு அந்த ஜாப் வந்து central government job, so teaching job, central government job, pension இருக்கக்கூடிய ஜாப். அப்படிங்கும்போது யாரும் விடுறதுக்கு வந்து ரெடியா இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து இந்த 2 months course முடிச்சுட்டு நான் போறேன். பட் இந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை. அப்ப நான் கேட்கறதுக்கு நான் ஃபாரின் போய் படிக்கணும். அம்மா, நீ யோசிச்சு பாரு, நம்மளுடைய சேலரி, உன்னுடைய சேலரி 4000, என்னுடைய சேலரி 4000, இதை ஃபேமிலி ரன் பண்றதுக்கே கஷ்டம், நீ ஃபாரின் போய் படிக்கணும்னா எப்படி படிக்கிறது? அப்புறம் சரி, ஜுவல்லர்ஸ் நான் செல் பண்ணிடுறேன், நம்ம இருக்கிற ஒரு பொண்ணு பரவாயில்ல, நான் சம்பாதிச்சுக்கிறேன். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு தான் நான் படிக்க போனேன் சிங்கப்பூர். அங்க படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் மேக்கப்லயே எனக்கு படிக்கணும்னு ஆசை. ஸோ 98ல சிங்கப்பூர்ல படிச்சுட்டு வரேன். 99ல வந்து மேக்கப் கோர்ஸ்க்காக லண்டன் போறேன். லண்டன் போகும்போது என்கிட்ட வந்து $300 அந்த கோர்ஸ்க்காக நான் கட்டுறதுக்கு காசு வச்சிருந்தேன். கட்டிட்டு என் கசின் வீட்டில் தான் தங்க போறேன் அப்படின்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போறேன். அவங்க ஏதோ ஒரு வார்த்தையில சொல்றாங்க, அக்கா எனக்கு பவுன்ஸ் பிரபாக்கா, பவுன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் பவுன்ஸ், நீங்களும் நத்திங் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அவங்க வீட்டுல நான் சாப்பிடுறேன், அவங்க வீட்டுல தங்கியிருந்தேன். ஏன்னா என் மாமாவுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக. ஆனா அவங்க வீட்டுல நான் சாப்பிடல. எனக்கு வந்து அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப பார்ப்பேன். அப்ப நினைச்சேன், நம்ம ஃபாரின் வந்தா நம்ம எந்த அளவு செலவு பண்ணணுமோ அந்த அளவு சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிச்சு திருப்பி ஃபாரின் வரணும்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு வந்து நான் கணக்கே பார்க்க மாட்டேன். ஃபாரின் கூட நான் ஷாப்பிங் பண்ண, ஃபாரின் ஷாப்பிங் பண்ணுவேன். பட் அந்த அளவுக்கு மைண்ட் இது பண்ணேன். ஸோ வந்துட்டு சிங்கப்பூருக்கு வந்து $20 கையில வச்சுக்கிட்டு சிங்கப்பூர் வந்தேன். என் ஃப்ரெண்டோட பார்லர்ல ஒர்க் பண்ணேன். அவங்க 50% ஷேர் எனக்கு கொடுத்தாங்க. ஒர்க் பண்ண 10 நாள் அந்த காசு வச்சு என் ஃபேமிலிக்கு, என் டாட்டருக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்த அன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேப்பர்ல வந்து கொடுக்குறாங்க. 5 ஓ கிளாக் வந்து இறங்குறேன். 9 ஓ கிளாக்ல இருந்து கிளைண்ட்ஸ் எனக்கு வந்துட்டே இருக்காங்க. நைட்டு 12க்கு நான் தூங்க போறேன். அதே சமயம் அடுத்த நாள் சாட்டர்டே சண்டே ஸ்கூலுக்கு போறேன். திருப்பி ஈவினிங் இதே மாதிரி போனா என்னால முடியல, நான் வேலையை ரிசைன் பண்றேன் அப்படின்னும் பொழுது உன்னுடைய இஷ்டம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வேலையை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்லர் ஸ்டார்ட் பண்ணேன். 99ல தான் பார்லர். அதுக்கு முன்னாடி பார்லர் எப்படி தெரியுமா? என்னுடைய வீட்டில் ஒரு பெட்ரூம் என்னுடைய பார்லர். 20,000 rupees investment. வெறும் 20,000த்துல தொடங்கின பயணம் தான் இன்னைக்கு வந்து என்னுடைய பிராண்டோட வேல்யூ 1200 crores இன்னைக்கு மதிப்பிட்டு வச்சிருக்காங்க. வெறும் 20,000. அதுக்கப்புறம் பார்லர் எங்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கிளைண்ட்ஸ் வர்றது நம்ம நினைக்கிறோம் பேசிக் படிச்சுட்டா போதும், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா டாக்டர்ஸை விட பியூட்டிஷியன்ஸ் நம்பி நிறைய பேர் வருவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம கிட்ட தான் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம முடியலன்னும் போது தான் டாக்டர்ஸ்க்கே போவாங்க. அப்ப நான் பார்த்தது ஹேர் ரிலேட்டடா, ஸ்கின் ரிலேட்டட் நிறைய ப்ராப்ளம். அப்ப நம்ம இதை பண்ண அரோமா தெரப்பில மேக்ஸிமம் நான் இப்போ அப்படியே என்ன பண்ணுவேன்னா டேட்டா பேஸ் எடுத்து வைப்பேன். ஒவ்வொரு கிளைண்ட் வரும்போது என்ன பிரச்சனைக்காக வந்தாங்க, நான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன், என்ன ஆயில் யூஸ் பண்ணேன், எவ்வளோ பேஸ் அரோமா தெரப்பி படிச்சிருந்தாங்க, ஸோ என்னென்ன யூஸ் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணதுல, ஓ இந்த ப்ராடக்ட் இந்த இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணா இந்த ரிசல்ட் வருது அப்படின்றது என் மைண்ட்ல இருந்துச்சு. ஸோ அந்த டேட்டா அதே மாதிரி கிளைண்ட்ஸ் வந்து குவிவாங்க எப்படி. ஆனா நான் ஒருத்தருக்கு போய் இந்த பைசா கொடுங்க கேட்க மாட்டேன். அதே மாதிரி உங்களோட ப்ளீச் ஃபேஷியல் சொன்னா நான் பண்ண மாட்டேன். வருவாங்க, கன்சல்டேஷன் பார்ப்ப உனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் தான் சரி அப்படிங்கிறது உள்ள அனுப்ப அங்க பில் பே பண்ணுவாங்க, அங்க போவேன். பட் நைட் 11 வரைக்கும் நான் காலையில் எழுந்திருக்கிறது நான் 9 ஓ கிளாக். இப்படியே ஓடிட்டு இருக்கு. கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 2002ல வந்து 2000 வந்து அட்வான்ஸ் கோர்ஸ் ஃபேக்கல்ட்டியா வந்து சேலம் தியாகராஜ பாலிடெக்னிக் இருந்தேன். அப்ப கிளாஸ் எடுக்கும் பொழுதுதான் ஒரு சுதா, என்னுடைய மூணு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு விமலா, தேவிகா, சுதா, மூணே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வரைக்கும் அவங்க தான். இப்போ வரைக்கும் 30-40 வருஷமா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான். ஸோ அவங்க வந்து நான் மீட் பண்றேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் லைவ் ஷோஸ் எல்லாம் பண்றதுக்காக நான் போயிட்டு இருக்கேன், கிளாஸஸ் எடுக்க போயிட்டு இருக்கேன். அப்படி போகும்போது 2002 ஏப்ரல் 16 இது ஒரு பெரிய திருப்புமுனை எனக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஒரு இன்ட்யூஷன் இப்ப எப்பவுமே கார் வந்து என்னோட கார் வந்து 6 மந்த்ஸ்ல 1 லேக் கிலோமீட்டர்ஸ் ஓடும். இத்தனைக்கு சாண்ட்ரோ தான். அந்த சாண்ட்ரோலே படுத்து படுத்து தூங்கி இப்போ கூட என்னால் நிமிர்ந்து நார்மலா படுக்க முடியாது. இப்போ சுருங்கி படுத்தாதான் படுக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அப்படி படுத்து படுத்து பழகி பகல் ஃபுல்லா கிளாஸ் எடுப்பேன், நைட் ஃபுல்லா டிராவல் பண்ணுவேன். ஸோ 6 மந்த்ஸ்ல 1 லேக் கிலோமீட்டர்ஸ் என் கார் ஓடிட்டு இருந்தது. 2002ல அந்த போகும்போது ஒரு இன்ட்யூஷன், இப்படி படுத்தா தலை போயிடும், இப்படி படுத்தா கால் தான் போகும். அதே மாதிரி ஆக்சிடென்ட் நடக்குது, இன்ட்யூஷன் கால் தான் போகும். ஆனா என் டிரைவர் எல்லாமே வந்து மேஜர் ஆக்சிடென்ட், என் மேல மோதிர லாரியில இருந்த கிளீனர்லாம் கால் கட் ஆயிடுச்சு, இடுப்பு போயிடுச்சு. அடுத்த நாள் அவர் சாகுறாரு. அந்த பெரம்பலூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கோம். அப்போ சுதா ஹஸ்பண்ட் என்னை கூட்டிட்டு வந்து காலில் கால் வச்சுட்டு அவங்க மேல வச்சுட்டு என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. ட்ரீட் பண்றாங்க. அப்போ நான் சிரிச்சுட்டே இருக்கிறேன். பிளட் எதுவுமே பண்ண முடியல. அப்போ டீஹைட்ரேட் ஆயிடுச்சு because tension. ஆனா எனக்கு என்ன தெரியுமா தோணுது, அடுத்த நாள் நான் மேக்கப் கிளாஸ் வச்சிருக்கேன், பட் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கேன். அப்ப நான் ஹாஸ்பிட்டல் சொல்றேன், நான் அந்த கிளாஸுக்கு போகணும் அப்படின்னும் போது, இல்ல முடியாது, இப்போ என்ன அல்சரேஷன் இருக்கு, எங்க அடிபட்டிருக்குன்னே தெரியல, இல்லை நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணுங்க. ஆனா அடுத்த நாள் ஆம்புலன்ஸ்ல போய் நான் மேக்கப் கிளாஸ் கால் நீட்டி எடுக்கிற ஃப்ராக்சர் ஆயிருக்கு. திருப்பி ஹாஸ்பிட்டல் வரேன். அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் சுதா வீட்டுல 2 நாள் கழிச்சு அந்த ஆக்சிடென்டோட இது இருக்கு. நைட்ல லாரி வர மாதிரி அந்த பயம் இருக்கு. அப்ப சுதா தான் ஹக் பண்ணிட்டு, அம்மா ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, அந்த ஒரு பேம்பர் பண்ணி அப்புறம் திருப்பி பாண்டிச்சேரி போறேன். போகும்போது வழியில் நான் சர்ச்சு போய் thank பண்ணேன். இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது, நீ thank பண்ண கண்டிப்பா கால் தானே போயிருக்கு, கண்டிப்பா இது ஏதோ ஒரு மெசேஜ் எனக்கு கடவுள் எனக்கு கொடுக்க போறேன். கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு காரணம் சொல்றேன். Thank பண்ணிட்டு நான் இருக்கிறேன். இந்த 1.5 மாசம் நான் கால் நடக்க முடியல. அப்போ கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வந்து அப்பாயிண்ட் பண்றேன். என் ரூமுக்கு வந்து எனக்கு கம்ப்யூட்டர் சொல்லி கொடுக்குறாங்க, எனக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கணும். அப்போ அவர்கிட்ட கேட்கிறேன், யார் லீடிங்ல இருக்கிறாங்க அதை பாருங்க அப்படின்னா பிஎல்சிசி வருது. பிஎல்சிசியோட டர்ன் ஓவர் என்னன்னு பாருங்க கேட்கிறேன். எனக்கு அப்பதான் அந்த அளவுக்கு கம்ப்யூட்டர்ஸ் தெரியும். 220 crores. ஓ, 220 க்ரோஸா? அப்ப அதையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அப்ப என்னோட பிசினஸ் வந்து என்ன, அது 1 லட்சம் ரூபாய் மாசம். ஆனா நான் யோசிக்கிறதுனா அந்த 220 கோடி அவங்க பண்ணாங்க, அதையும் நம்ம பண்ண முடியாது. அதுதான் என்னுடைய மைண்ட். இன்னி வரைக்கும் அந்த 220 க்ரோஸ் என் மைண்ட்ல அப்படியே நிற்கிறது. ஸோ அதுக்கப்புறம் சரி இது கிடையாது, அப்ப எனக்கு முடி கொட்டுது. அப்ப நான் பார்க்கும்போது ட்ரைகாலஜின்றது வருது. அப்ப ரிச்ஃபீல்ட் அப்படின்றது டாக்டர் அபூர்வா ஷா, இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ட்ரைகாலஜிஸ்ட் அபூர்வா ஷா. அவங்க சொல்றாங்க, நீங்க பிரான்ச்சைஸ் எடுக்க கூடாது அப்படின்னு. ஓகே, பிரான்ச்சைஸ் எடுத்தேன், பட் எனக்கு காசு கிடையாது, நான் எடுக்கிறேன் அதுக்கப்புறம் கொடுக்குறேன். அதுமாதிரி ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ப்ரெஸ் மீட் வரும்போது சோனா ஷா, அபூர்வா ஷாவோட ஒய்ஃப் வரணும், வரமாட்டேங்கிறேன், காசு கொடுத்தாதான் வருவேன். எனக்கு ப்ரெஸ் மீட் இருக்கு, நான் கொஞ்ச நேரம் கேட்டு கேட்டு பார்த்தேன், இது பண்ணல. அவங்க நினைச்சிட்டாங்க சேலம் போய் கிளாஸ் எடுத்து அண்ணன் பிரான்ச்சைஸ் கேட்டு பிடிக்கலாம் அப்படின்னு. பட் சேலம் கிளாஸ் அவங்க சொல்றாங்க, இது பிரபா ரெட்டியோட கிளாஸ், இது அவங்களோட தான், நாங்கள் இது பண்ண முடியாது. அப்போ ப்ரெஸ் மீட் நான் சொன்ன வார்த்தை, நார்த் இந்தியன்ஸ் அவங்களோட இது பண்ணிட்டாங்க, it's okay பரவாயில்ல. நாங்கள் திருப்பி இதே மாதிரி மீட் பண்ணோம். இப்போ நீ ஜாயின்.
என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, திருப்பி ஒரு சக்சஸ்ஃபுல் வீடு நம்ம மீட் பண்ண சொல்லிட்டு அப்ப நான் சொன்னேன், இதே ட்ரைகாலஜி கோர்ஸ் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் வந்து திருப்பி ஒரு பிரஸ் மீட் வைப்பேன் அப்படின்னு. ஆனா அந்த ட்ரைகாலஜி கோர்ஸ் படிக்கிறதுக்கு என்ன அலோவ் பண்ணல. பிரபா ரெட்டி போனாலே எனக்கு இங்க இருந்து இந்தியன் டைரக்டர் எனக்கு அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் அப்பா வராரு, வந்து நீங்க எடுங்க பரவாயில்ல, சாரி என்ன நடந்துச்சோ சாரி அப்படின்ட்டு எடுக்கிறேன். ஆனா என் மைண்ட்ல எனக்கு இருந்த அந்த ட்ரைகாலஜி கோர்ஸ் படிக்கணுங்கிறது அப்போ என்னுடைய ஃபுல் நேம் வந்து கேரலின் பிரபா ரெட்டி. ஸோ கேரலின் பேர்ல ஆஸ்திரேலியாவுக்கு கான்டாக்ட் பண்றேன். மெயில்ஸ் போகுது, அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. நான் போய் கோர்ஸ் அட்டன் பண்றேன். கோர்ஸ் அட்டன் பண்ணும்போது இந்த அளவுக்கு இப்ப இருக்கிற வசதியெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ட்ரெயின் எப்படி போகுங்கிறத பார்க்குறேன். 17 டேஸ்க்குள்ளார அந்த கோர்ஸ் முடிச்சேன். பட் 17 டேஸ்க்குள்ளார கிளினிக்கல் ட்ரைனிங் முடிச்சு எக்ஸாம் எடுக்க அவங்க சொல்றாரு, எக்ஸாம் ரொம்ப டஃப், நீங்க போயிட்டு வந்து கூட எடுங்க. இல்லை எனக்கு திருப்பி வர அளவுக்கு கஷ்டம், நான் எப்போ எடுக்கிறேன். ஸோ நைட் டே ஃபுல்லாக படிப்பேன். நைட்டு 1 மணி நேரம் தூங்குவேன். அதுக்கப்புறம் தலையோட தண்ணி ஊற்றிப்பேன், அதோட படிப்பேன், அப்படியே கிளாஸ் போவேன். 7 டேஸ்ல முடிச்சுட்டு இந்தியாவில் சிக்ஸ்த் பர்சனா, சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் பர்சனா ட்ரைகாலஜி முடிச்சுட்டு வந்தேன். ஸோ 2004 ஏப்ரல் முடிச்சுட்டு வந்து இம்மீடியட்டா கம்பெனியை வந்து இன்கார்பரேட் பண்ண ஈகேர் என்ற பேர்ல, பிரபாஸ் ஈகேர் ஹெல்த் கேர் பிரைவேட் லிமிடெட் என்ற பேர்ல ஈகேரை வந்து லோகோவா வச்சு இது பண்ண. ஈகேர் மீன்ஸ் WE, ஒரு புக் படிக்கும்போது WE care அப்படிங்கிறது ஏன் நம்ம டி ஆக்குற விக்டரி அப்படிங்கிற பேர் தான் என்னோட கார்ல போகும்போது அந்த நேமே எனக்கு பிடிச்சது. இந்த பிராண்ட் பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறத தோணுச்சு. ஸோ அப்போ வந்து கிளாஸஸ் லண்டனுக்கெல்லாம் போறேன். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து வெறும் சலூன் மட்டும் இண்டஸ்ட்ரி வச்சுட்டு இருந்தா நம்மளால சக்சஸ் பண்ண முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. வெறும் சலூன் பிசினஸ், வெறும் மேக்கப் ஆர்டிஸ்ட் இருந்தா இன்னைக்கும் நீங்க இதே பியூட்டிஷியனா தான் இருக்கீங்க, இதே சலூன் மேக்கப் ஆர்டிஸ்டா தான் இருக்கீங்க. அடுத்த லெவலுக்கு யோசிக்கும் பொழுது லண்டன்ல வந்து நாலு பேமெண்ட் எல்லாருமே போறோம், ஒரு லேசர் மிஷின் பார்க்குறோம், அது இம்போர்ட் பண்ணணும்னு பார்க்குறேன். அப்போதான் எனக்கு இவ்வளோ மேன் பவர் கிடையாது. அப்போ வந்து 30 லேக்ஸ் ஆகுது அந்த மிஷின். அப்போ டி நகர்ல பிளாட்டே வந்து 6 லேக்ஸ் தான். அதுக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்தப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, 1 இயருக்கு என்னால வந்து நடக்க முடியல. ஸ்டிக் வச்சுதான் காரும் போயிடுச்சு, கார் சுத்தமா ஸ்கிராப் போயிடுச்சு. பஸ்ல தான் வர ஒவ்வொரு ஆபீஸா ஏறி இருக்க, பேங்க் ஏறி இருக்கிற லோனுக்காக எதுவுமே கிடைக்கல. அப்ப எங்க அங்கிள் வந்து என்னுடைய வீடு கொலாட்டரல் செக்யூரிட்டியா கொடுத்து 30 லேக்ஸ் லோன் கொடுத்து அந்த மிஷின் வாங்குறேன். அந்த 30 லேக்ஸ் எடுத்து நான் வீட்டுக்கு எடுத்து போல மிஷின் வாங்குறேன். Laser hair removal 2002, yes, 2002 December அந்த மிஷின் வருது. 2003ல இருந்து ஜான்வரி 15 இருந்து அந்த மிஷின் வந்து இங்க ரன் ஆகுது. அதுக்கப்புறம் கிளாஸஸ் எங்கெங்க போறனோ கிளாஸ் எடுப்பேன், ஒன் டே கிளாஸ் எடுப்பேன். அதுக்கப்புறம் 12 டேஸ் செமினார் எடுப்பேன். அதுல வர அமௌண்ட் வச்சுட்டு ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணுவேன். இப்படியே ஆரம்பிச்சதுதான். அதே சமயம் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமைஞ்சுதாங்கன்னா கண்டிப்பா பார்லர் வந்து சக்சஸ்ஃபுல்லா கிடையாது. எவ்வளவு ப்ராப்ளம், எஸ்பெஷலி லேடிஸ் பிசினஸ் வரும்போது நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவோம். கண்டிப்பா வேற விதமான பிரச்சனைகள்லாம் வரும். அப்ப நான் ஒண்ணு நினைச்சிட்டேன், என்னோட கோல் பிசினஸ் அச்சீவ் பண்றது. அப்ப என்னோட பிரதர், என்னோட ஃபேமிலி, என் தாத்தா ஃப்ரெண்ட், அவர் சொன்னார், அம்மா சென்னை தச்சூர்னு வந்திருக்கேன், நீ கிராமத்து பொண்ணு, பட் இங்கெல்லாம் வந்து கஷ்டம் நீ சர்வை பண்றது அப்படின்னு. நான் சொன்னேன், நான் வெளியில போக மாட்டேன். எனக்கு நான் வச்சுக்கிற ரூல்ஸ், நான் வெளியில போக மாட்டேன். என்னை எங்க எந்த சினிமா தேட்டர்லையும் பார்க்க முடியாது, எந்த பார்ட்டிலையும் பார்க்க முடியாது. பீச்சுக்கு போவேன், வாக்கிங் மட்டும் தான் போவேன், டிவியில வருவேன், அதோட சரி, அதோட வீட்டில் தான் இருப்பேன். வேற என்னோட பிசினஸ் என்னோட ஆஃபீஸ்ல மட்டும் தான் இருப்பேன். ஸோ எனக்கு நானே ரூல்ஸ் நான் போட்டுட்டேன். அதை இன்ன வரைக்கும் நான் கடைபிடிச்சிட்டு வரேன். ஸோ அதனால சக்சஸ் வந்து பண்ண முடிஞ்சது. ஸோ பிரச்சனைகள் வந்து ஈவன் 2008-9ல வந்து பாத்தீங்கன்னா விஜயவாடால 1 crore 32 lakhs ஒரு பார்லர் மாதிரி ஆரம்பிக்கிறேன், ஃபெயிலியர். அடுத்த நாள் யோசிச்சேன், ஓகே இதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஆனா பேங்க் லோன் வாங்கி தான் பண்ணிருக்கேன், பரவாயில்ல தூக்கி போடு. அது சொல்லி இவ்வளவு காசு விட்டேன், பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம், அவ்வளவுதான். போனதை பத்தி திங்க் பண்ணவே இல்லை. அடுத்த கிளினிக் ஆரம்பிச்சேன், அந்த கிளினிக் இருந்து சம்பாதிச்சு திருப்பி வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வந்து அதே மாதிரி எவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, ஈவன் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பேர் சொல்ல விரும்பல, வேற மாதிரிலாம் கால்ஸ் வரும். அப்போ வந்து எனக்கு கரியாலி மேம் சொல்லிட்டு ஒரு கவர்னரோட செக்ரட்டரி, அவங்க எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. ரொம்ப நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ற, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அவங்க கிட்ட அப்படி சொல்லும்போது அவங்க எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அதே மாதிரி நான் வந்து டிஐ சைக்கிள்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகும்போது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரப்ப, நீ 100 crore business நீ தொட்டதுமே நான் வெளியில போறேன், வாலண்டியர் சர்வீஸ் போயிட்டு வந்தேன். அப்ப என் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருந்து நான் 100 crores பண்ணுவேன். அதே மாதிரி 2014-15ல 100 crores நாங்கள் பண்ணிட்டோம். அவங்க வெளியில போயிட்டாங்க, இன்னைக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து 71 கிளினிக்ஸ் இருக்கு. இந்த மந்த் எண்டோட 73 கிளினிக்ஸ் வரும். இன்னும் 2 கிளினிக்ஸ் ஆட் ஆகும் இந்த 21st. So 3400 people இன்னைக்கு ஒர்க் பண்றாங்க. அன்னைக்கு 4 பேர் ஒரு ஆளால ஆரம்பிச்சது, 4 பேர் ஆச்சு. 4 பேர் வந்து இன்னைக்கு 3400 பேர் வந்திருக்காங்க. இது நான் மேல இருந்து குதிச்சுட்டு வந்தேன்னா இல்ல இல்ல, உங்களை மாதிரி நாமளா ஒரு வீட்டுல பார்லர் ஆரம்பிச்சு. ஆனா என்னுடைய நோக்கம் எப்படி இருந்ததுன்னா, பிரேயர்ஸ் நம்ம என்ன நினைப்போம், எனக்கு அது கொடுத்து கடவுளை அது கேட்க மாட்டேன். என்னோட விஷுவலைஸ் நான் இப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு வாட்டி இமேஜின் பண்ணிப்பேன். அப்படி பண்ணும்போது ஒரு புக்கு நான் படிக்கிற வந்தது, என்னுடைய இன்ஸ்டாகிராம்ல எல்லாமே சொல்லியிருக்கேன், சீக்ரெட் ஒரு புக். அது வந்து நீ என்னவா நினைக்கிறியோ அதை விஷுவலைஸ் பண்ணுங்க அப்படின்னா நான் விஷுவலைஸ் பண்ணுவேன். என்ன பிரச்சனை நான் வருவேன், இதே தான் திருப்பி திருப்பி சொல்வேன், அழமாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், வருவேன், வந்து காமிப்பேன், இதுதான் என்னுடைய பாலிசி. இன்னைக்கு அச்சீவ் பண்ணிட்டியான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. என்னுடைய எய்ம் வேற. நான் என்ன பண்ண போறேனோ அதை சொல்லுவேன். சொல்லிட்டே இருக்கிறதுக்காக செய்வேன். நான் சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிற ஆளு கிடையாது. இப்போ வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி சாரி நான் சொன்னேன், ஸ்லிம்மிங் இண்டஸ்ட்ரிக்கும் போயிருக்கும். ஈக்குவலாக பிராண்ட் ஆரம்பிச்சிருக்கேன். என் டாட்டர் பேர் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு 20 பிரான்ச்சஸ் இருக்கு. அதுவும் ஈகேர் மாதிரி இன்னொரு பிராண்டா வரப்போகுது. ஸோ அதுக்குரிய ஃபுட், ஸ்லிமிங் ஃபுட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு பிசினஸ் நம்பிக்கை நம்ம எப்பவுமே இருக்கக்கூடாது. அடுத்து இன்னொரு பிசினஸும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கை கொடுக்கும்னு சொல்லி வாரன் பஃபெட் சொல்லுவார், ஒரே இது மட்டுமே நோக்கி போயிட்டே இருக்காதீங்க, இன்னொன்னும் ஒரு பிசினஸ் சைட் பை சைடு இன்னொன்னும் ரெடி பண்ணிட்டே இருங்க, எதுனாலும் எப்ப வேணாலும் கை கொடுக்கும் அப்படின்றது. ஸோ அந்த இதில் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது ஒன்றும் கம்ப சூத்திரம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய லைஃப் இவ்வளவுதான். பட் கஷ்டங்கள் நிறைந்தது, அழுகை, சந்தோஷம், கோபம் எதுவாக என் பிசினஸ்ல காமிச்சிருக்கேன். என்னுடைய மூணு அதே சமயம் ஷேர் பண்றதுக்கு நல்ல பர்சன்ஸ் கிடைக்கணும். எஸ்பெஷலி லேடிஸ் நம்ம கிட்ட ஒரு சில விஷயம் என்ன காசிப் பண்றது. என் வீட்டில் அந்த பழக்கம் இல்லை. என் டாட்டருக்கு, என் டாக்டர் பிளாஸ்டிக் சர்ஜன், என் சனியில் ஆர்த்தோபெடிக் சர்ஜன், அந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்கேன். பட் காசிப் பண்ற பழக்கம் எங்க வீட்டில் யாருக்குமே கிடையாது. ஆனா அதே சமயம் யார்கிட்ட ஒருத்தர் மனசுக்கு பேசணும், பேசினா அது வந்து ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும், ஒரு தெளிவும் பிறக்கும். அதுக்கு என்னுடைய மூணு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருந்தாங்க. டெய்லி நைட் அவங்க ஃபோன் பண்ணாங்க. இவ்வளோ பிஸியிலே இருப்பேன், பட் நான் ஃபோன் பண்ணாம இருந்ததே கிடையாது. இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு நான் என்ன கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு என்ன சந்தோஷப்பட்டேன், இன்னைக்கு நான் என்ன அச்சீவ் பண்ணேன், இந்த மந்த் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது முதற்கொண்டு என்னோட பர்சனல் எல்லாமே தெரிகிற அளவுக்கு நான் வச்சிருக்கேன். ஏன்னா அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒருத்தர் தூக்கி விடுறதுக்கு இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதும் கஷ்டம். அந்த மாதிரி நல்ல ஃப்ரெண்டை நீங்க இருந்து பாருங்க. நீங்க உங்களுடைய மனசு பிரகாரம் உங்களுக்கு வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க பிசினஸ் பண்றீங்க, பிசினஸ் பண்ணி இப்ப என்ன நிறைய பேர் செய்யறாங்க தெரியுமா? சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சதுல ஒரு சீட் போடுவாங்க, நகை வாங்கலாம்பாங்க, அது பண்ணலாம்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. பிசினஸ்ல பிசினஸ்ல பிசினஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்களை எக்யூப் பண்றதுக்கு, படிக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. சோ அவர் சொன்னது எனக்கு அது வரைக்கும் நான் யோசிக்கல. சண்முகம் சார் சொன்னது நான் போன வருஷம் சொன்னாரு, மொத்தமே 50 முகூர்த்தம், 50 முகூர்த்தத்துக்காக ஏன் இந்த பிள்ளைங்க ஓடிட்டு இருக்காங்க? கரெக்ட். 50 முகூர்த்தத்துக்காக ஏன் நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற ஒரு டைட்டில் சுமந்துட்டு இருக்கீங்க? தேவையில்லை. ஒரு பியூட்டிஷியனா இருங்க, பியூட்டி பார்லர் ஓனரா இருங்க. ஓனருக்கு வந்து எல்லாருமே வருவாங்க, அதுக்கு நீங்க எக்யூப் பண்ணிக்கோங்க. மீல்ஸ் எல்லாமே மிஷினரிஸ் என்னென்ன இருக்கோ, உங்க நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது, அது மாதிரி படிச்சுக்கோங்க. இல்லாட்டி அது மாதிரி படிச்சவங்களை ஹையர் பண்ணிக்கோங்க. அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. வெறும் பியூட்டி லெவலே நிற்காம ட்ரீட்மெண்ட் கொடுக்குற லெவலுக்கு உங்களை வளர்த்துக்கோங்க. நான் வந்து 2002லேயே அந்த முடிவெடுத்தேன். அது வந்து இந்த சக்சஸ். நான் சலூன் ஓனரா இருந்தா நான் இன்னுமே வந்து சலூன் ஓனரா தான் இருப்பேன். இவ்வளவு கிளினிக்ஸ் இதுவா இருக்க மாட்டேன். இன்னைக்கு டாக்டர்ஸ் மட்டும் 600 டாக்டர்ஸ் ஒர்க் பண்றாங்க. ஸோ நம்ம தான் டாக்டர் ஆகிட்டு பண்ணணும் அவசியம் கிடையாது, நம்ம ஹையர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விஷன் வந்து பெரிய பிராண்ட். ஸோ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு விஷயம், லோகோ, உங்க லோகோ ரெஜிஸ்டர் பண்ணுங்க, உங்க கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அந்த லோகோ வந்து எப்படி வரணுங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதை நோக்கி நீங்க வந்து உங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. வெற்றி கண்டிப்பா வரும், அது எந்த வித சந்தேகமும் கிடையாது. நான் சாயந்தரம் திருப்பி அதே தான் சொல்லிட்டு இருந்தேன். நிஜமாவே பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணும், ஏதாவது கைட் பண்ணணும்னு தோணும். பட் என்னோட ஹெக்டிக் ஷெட்யூல் என்னால முடியல. பட் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப். அவர் வந்து அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருமே உங்களை வந்து ஓனர்ஸா, பிசினஸ் ஓனர்ஸா பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த அங்கீகாரம் அன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மோட்டிவேட்டர்ஸ் உங்களுக்கு இருக்காங்க. சோ அதை யூஸ் பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு வர பாருங்க. ஏதாவது உங்களுக்கு வேணும், கைடன்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட பர்சனல் நம்பர் வேணா கொடுக்குறேன். என் ஆஃபீஸ் நம்பர்னா ஆஃபீஸ் எங்களுக்கு இருக்கிற நாலு குரூப் இருக்கும், அதில் தான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். பர்சனல் நம்பர் கொடுக்குற, உங்க மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, பேரோட கொடுங்க. நான் உங்களுக்கு என்ன உங்களுக்கு கைட் பண்ணணும் அந்த மெசேஜ் வந்து நான் கொடுக்குறேன். All the best. 2025 உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. பிசினஸ் ஓனர்ஸா வாங்க. அடுத்த வருஷம் வரும்போது இதை விட ரெண்டு படி மேலதான் வந்திருக்கணும். அந்த விஷுவலைஸ் பண்ணுங்க, அதே மாதிரி வருவீங்க. All the best.
Guys, she deserves a standing ovation. எல்லாரும்.
பிரபா ரெட்டி மேடம் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த ஃபீல்டில் முன்னுக்கு வந்தாங்க, அதுக்கு எந்த அளவுக்கு அவங்க கடுமையாக உழைச்சாங்கன்றதை வந்து சொன்னாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. அவங்களுக்கு அவார்டு கொடுத்து அவங்கள பெருமைப்படுத்தினாங்க.